நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Muthu real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா ஒரு பக்காவான ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் கட்டியிருக்கிறாங்க இந்த வீடு. மொத்தம் அஞ்சு வீடு இருக்குங்க. இந்த வீடு வந்து வடக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வாசல் வச்சு எல்லா வீடுமே கட்டியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானனுமே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நாற்பதுக்கு பதினெட்டுங்கிற சைஸில் தனித்தனி இபி லைன் எல்லாம் இருக்குங்க. பார்க்கிங் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு காரே நிறுத்தலாம். ஒவ்வொரு வீட்டுக்குமே தனியாக பார்க்கிங்கிற மாதிரி இட வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. கீழே எல்லாமே ஃப்ளோர் டைல்ஸ் போட்டிருக்கு. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் இருக்குது. நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இது ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. உள்ளே என்ட்ரானனுமே பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. பெரிய ஹால். அடுத்ததாக ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் வந்துடும். இதில் அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துருங்க. அடுத்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் தான் வந்துடும். பத்துக்கு ஆறுங்கிற சைஸில் ஒரு சின்னதாக ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. அடுத்த வீடு பார்க்கலாங்க. இதில் மொத்தம் அஞ்சு வீடு இருக்குது. நாலு வீடு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. ஒரே ஒன்று தான் சிங்கிள் பிஹெச்கே. இந்த வீடுமே பார்த்திங்கன்னா சேம் டைப்பே தான். எல்லாமே அதே சைஸில் தாங்க வரும். ஆறுக்கு பத்தில் கிச்சனு, பத்துக்கு பதினாறு ஹாலு, இப்படியே தான் வரும். இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா அவங்க சுத்தமாகவே ஜன்னல் எல்லாமே வந்து வுட்டனில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. யூபிவிசி பண்ணலிங்க. இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் அடியில் போர் போட்டு கொடுத்துருக்காங்க. அஞ்சு இபி லைன் இருக்குங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். அட்சயா காலேஜ்லேருந்து பார்த்திங்கன்னா எம்பிஏ காலேஜ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க வரும். ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்கு வந்து நீங்கள் குறைஞ்சது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா பக்கத்தில் ரெண்டல் இன்கம் வாங்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் விட்டால் இன்னுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க வரும். எல்லா இடத்துலையுமே ரூமில் எல்லாமே ஃபிட்டிங்ஸ் எல்லாம் மாட்டி இந்த வீடு வந்து ஒரு புது வீடு, ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்கிற வீடு தான் இது. மேலே போய் பார்க்கலாங்க. மேலே போகிறப்ப பார்த்திங்கன்னா படி எல்லாமே வந்து ஒரு நாலடி அளவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. நாலடி அளவுக்கு பெருசாக இருக்குது. எந்த பொருளுமே வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். கைப்பிடியெல்லாம் எஸ்எஸ்ல தான் வச்சு கொடுத்துருக்காங்க.
இங்கே மூணு வீடு இருக்குங்க. ரெண்டுன்னா வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்கிற வீடு, ஒன்று வந்து சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற வீடு. இங்கேயுமே பார்த்திங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. சுற்றியுமே ரெசிடென்சியல் ஏரியா தாங்க. இங்கே எல்லாமே வந்து நிறைய ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி தான் இருக்குங்க. இது ஒரு சிங்கிள் BHK ஹவுஸுங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹால் வந்துடும். இதே ஆறுக்கு பத்துங்கிற சைஸில் தான் கிச்சன் வரும். இந்த பெட்ரூம் வந்து பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் வந்துடும். இதில் அட்டாச்சு பாத்ரூமும் வந்துருங்க. எல்லா ஃபிட்டிங்ஸுமே மாட்டி ரெடியாக இருக்குங்க இந்த வீடு. இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்கிற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியாவில் செ சென்ட் ரேட்டு கால்குலேட் பண்ணி ஸ்கொயர் ஃபீட் ரேட் கால்குலேட் பண்ணால் கரெக்டான விலை தான் சொல்லியிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான வீடுங்க இது. இந்த வீட்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா நிறையா காலேஜ் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ரெண்டாவது ரூமுங்க. இது வந்து ஒரு டூ BHK ஹவுஸ் தான். இதுலேயுமே பார்த்திங்கன்னா கீழே பார்த்தா அதே சேம் பேட்டர்னில் தான் இந்த மேலேயுமே இருக்கும். மேலே இருக்கிற ரெண்டு வீடுமே இருக்கும். அடுத்த வீடு பார்க்கலாங்க. இந்த வீடும் சேம் அதே பேட்டர்னில் தாங்க இருக்கும். பத்துக்கு பதினாறு ஹாலு, பத்துக்கு பதினாறு பெட்ரூமு, பத்துக்கு பதினொன்று இன்னொரு பெட்ரூமு, ஆறுக்கு பத்து கிச்சனுங்கிற சைஸ்லேயே தான் இருக்கும். இந்த வீட்டுக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே லோன் பண்ணி தரலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மட்டும். மேலே போய் பார்க்கலாங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ணணுன்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். வீடியோ எடுத்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குமே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. உங்கள்கிட்ட இடம் இருந்ததுன்னா வீடு கட்டணுன்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம், நாங்கள் கட்டித்தர்றோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே பில்லர் போட்டு கட்டினது தான். எல்லா இடத்துலையுமே பில்லரு மேலே மூணு அடிக்கு நீட்டி விட்டுருக்காங்க. நீங்கள் மேலே இதுக்கு மேலே வேணாலும் வீடு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். வீட்டை சுற்றியுமே நிறையா காலேஜ் இருக்குங்க. கன் கம்பல்சரியாக ரெண்டல் இன்கம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் லிட்டரில் ஒரு தண்ணி தொட்டி வச்சு கொடுத்துருக்காங்க.
சுற்றியுமே வீடு இருக்கிற ஏரியா தான். அதாங்க அட்சயா எம்பிஏ காலேஜ். அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும் இந்த வீடு. மெயின் ரோட்லேருந்து ஒரு எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க வரும். இந்த வீட்டை பா வீட்டை பார்க்கணுன்னாலோ இந்த வீட்டை பற்றி மேலும் தகவல் தெரியணுன்னாலோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.